ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பைக்கில் பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரெட்டியார் சத்திரத்தில், ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு, ராமலிங்கப்பட்டியில் தான். எவ்வளோ கார், பைக்கு, எவ்வளோ மக்கள்னு பார்த்தீங்களா? குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் மக்களாச்சும் இருப்பாங்க. அப்படியே நம்ம லைனில் நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு, இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ள கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே எவ்வளோ குறவுட்டு பார்த்தீங்களா? அப்படியே கருப்புசாமியை தரிசித்துட்டு அப்படியே உள்ளே போனால் அங்கே பார்த்தா ஹெவியானது எட்டு லைன். அப்படியே பிள்ளையாரை சாமியை கும்பிட்டு அப்படியே உள்ளே போகிறோம். இதுதான் கோயில், இதுதான் சாமி, பார்த்துக்குங்க. யாரும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அப்படியே நம்ம சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோமே இது ஒரு நந்தி, தொட்டிக்குள்ளே இருக்கிற நந்தி. அப்படியே நம்ம இங்கிட்டு என்ட்ரன்ஸில் விளக்க போட்டு உட்காந்துட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.